தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த 3 தினங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 முதல் 4 செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 39 முதல் 43 செல்சியஸ் வெப்பம் பதிவாகும் என்றும் தெரிவித்துள்ளது. 2 தினங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 37 முதல் 39 செல்சியஸ் பதிவாகும் என்று தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்றிலிருந்து 1ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சற்று ஆறுதலான விஷயத்தை கூறியிருக்கிறது. அதே போல அடுத்த 5 தினங்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்று தற்போது வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டங்கள்ல இந்த வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 2 மற்றும் 3ஆம் தேதி 2 தினங்களுக்கு வட உள் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் தற்போது தெரிவித்துள்ளது.
அடுத்த 3 தினங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 4 செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வானிலை ஆய்வு மையத்தின் அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.